அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கவின்மிகு காமத்துப்பால் தந்த வள்ளுவப் பெருந்தகையுடைய கற்பியல் நெறியிலே 126வது அதிகாரம் நிறை அழிதல். தன்னிடம் உள்ள நிறைவான விஷயங்களெல்லாம் காதலன் பிரிவால் எவ்வாறு அழிகின்றது, காம நோயால் நம்முடைய மனநிலை எவ்வாறு மாறுகின்றது என்பதை காட்டுகின்றார். காமம் கணிச்சி உடைக்கும் நிறை என்னும் நாணந்தாள் வீழ்த்த கதவு. நாணம் என்னும் தாழ் பொருந்திய நிறை என்னும் கதவினை காமம் ஆகிய கோடாரியானது உடைத்து தகர்த்து விடுகின்றது. என்னுடைய நெஞ்சுக்குள் அடைத்து வைத்திருந்த நிறைவான காமம் என்பதை இந்த காமம் என்பது உடைத்து எறிந்து விடுகிறதே. காமம் என ஒன்றோ கண்ணென்றின் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். காமம் என்று சொல்லப்படும் ஒன்று நெஞ்சமேனும் கண்ணோட்டமே இல்லாதது. அது என் நெஞ்சத்தை இரவிலும் ஏவல் செய்து ஆள்கின்றது. மறைப்பேன் மண் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும். என் காமநோயை என்னுள்ளேயே மறைக்க முயல்வேன். ஆனால் அதுவோ என் குறிப்பின்படி மறையாமல் தும்மல் போல தானே புறத்து வெளிப்பட்டுவிடும். நிறையுடையேன் என்பேன் மண் யானோ என் காமம் மறை இறந்து மன்றுபடும். இதுவரையில் நிறையோடு இருப்பதாகவே நினைத்திருந்தேன். ஆனால் என் காமம் என்னுள் மறைந்திருந்த எல்லையை கடந்து மன்றத்தில் வெளிப்படுகின்றது. செற்றார்பின் செல்லா பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்று அன்று. நம்மை வெறுத்தவர் பின்னே அவர் அன்பை வேண்டிச் செல்லாத பெருந்தகமை காமநோய் உற்றவர் அறியும் ஒரு தன்மையே அன்று. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றன்னை உற்ற துயர். வெறுத்து கைவிட்ட காதலரின் பின் செல்வதை விரும்பிய நிலையிலே இருப்பதனால் என்னை அடைந்த இக்காம நோயானது எத்தன்மை உடையதே.
நாணென ஒன்றோ அரியலம் காமத்தால் பேணியார் பெற்ற செய்யின். நாம் விரும்பிய காதலரும் காமத்தால் நமக்கு வேண்டியதை செய்தாரானால் நாமும் நாணம் என்று குறிக்கப்படும் ஒன்றையும் அறியாதே இருப்பேன். பன்மாயக் கள்வன் பணிமொழி என்றோதாம் பெண்மை உடைக்கும் படை. பல மாயங்களையும் அறிந்த கள்வனாகிய காதலனின் பணிவான சொற்கள் அல்லவோ அன்று நம் பெண்மை என்னும் அரணை உடைக்கும் படையாய் இருந்தன. புலம்பல் எனச் சென்றேன் புள்ளினேன் நெஞ்சம் கலத்தல் ஊறு கண்டு. ஊடுவேன் என்று நினைத்து சென்றேன், ஆனால் என் நெஞ்சம் என்னை மறந்து அவரோடு சென்று கலந்து விடுவதைக் கண்டு அவரை தழுவினேன். நினந்தீயில் இட்டென்ன நெஞ்சினார்க்கு உண்டே புணர்ந்தூடி நிற்போம் எனல். தீயில் கொழுப்பை இட்டார் போல் உருகும் நெஞ்சை உடையவரான மகளிருக்கு இசைந்து ஊடி நிற்போம் என்று ஊடும் தன்மைதான் உண்டாகுமோ? அதாவது பிரிந்து சென்ற காதலனை மறக்கலாம் என்றால் மறக்கவும் முடியவில்லை. அந்த காம நோயானது என்னிடம் என்னுடைய நாணத்தையும் என்னுடைய நிறைவான குணங்களையும் உடைத்து கொண்டு வெளியேறுகிறதே. அப்படிப்பட்ட என்ன நிலை வேண்டும் என்றால், இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உள்ளம் ஒன்று போதாதே, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை சந்திக்க என்ன வழி, இரண்டு மனம் வேண்டும். அதாவது நாயகியினுடைய நிலையானது அவனை மறக்கவும் இயலாமல், அவனை சந்திக்கவும் முடியாமல், சந்திக்கும் பொழுது தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்த முடியாமல் அவனிடம் சரணடைந்து விடுகிறாள். அந்த நிலையை வள்ளுவ பெருந்தகை அவள் நெஞ்சத்தில் தோன்ற நினைவுகளையும், அவள் எதையெல்லாம் நிறைவாக கொண்டிருந்தாளோ, நாணம் என்பதை, இந்த காம நாமம் என்பதை தன்னுடைய நிறைகளாகிய கதவுகளால் பூட்டி வைத்திருந்த சூழ்நிலையில் அதை காம நோயானது அந்த கதவுகளை உடைத்து அவளுடைய ஆற்றாமையை எல்லோருக்கும் வெளிப்படுத்தி பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்ற நிலையை அவள் மனதுக்குள் புழுங்கக்கூடிய நிலையை வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே. இறைவா நீதாராய் பறையேலோரம் பாவாய். இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்சியும் மற்ற காமங்கள் மாற்றேலோரம் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.